ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாநில அரசு சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துவதற்காக ஒரு அரசாணையை அரசாணை எண் இருநூத்தி முப்பத்தொன்று பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாளிட்ட அரசாணை வெளியிட்டிருக்கிறது. இந்த அரசாணையானது, இந்த அரசாணையின் சரத்துகளை பார்க்கும் பொழுது அரசாணை எண் நூற்றி எண்பத்தொன்று இதன் அடிப்படையில் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தக்கூடிய ஒரு நோடல் ஏஜென்சியாக ஆசிரியர் தேர்வு வாரியம் இருக்கிறது அப்படிங்கணும். இரண்டாவது பகுதியான இரண்டாவது பாயிண்டாக புதுடெல்லி மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட சிறப்பு அனுமதி மனு, இந்த எஸ்எல்பி வழக்கு, இந்த வழக்கின் தீர்ப்பாணையின் அடிப்படையில் இந்த சிறப்பு தகுதி தேர்வு நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த அரசாணையில் குறிப்பிட்டிருக்காங்க. அதே நேரத்தில் பள்ளிக்கல்வி இயக்குனர் மற்றும் தொடக்க கல்வி இயக்குநர்கள் தங்களுடைய பள்ளியில் பணியாற்றக்கூடிய தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்கள் அடிப்படையில் அவர்களுக்கு வந்து ஒரு தகுதி தேர்வு நடத்தணும் அப்படின்னு அரசிடம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அரசானது ஆசிரியர் தேர்வு வாரியத்திடம் ஆசிரியர் தகுதி தேர்வை நடத்த வேண்டும், குறிப்பாக சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணையை அரசு வெளியிடுகிறது. இதை எதை நோக்கி செயல்படுகிறதுன்னா, உச்சநீதிமன்றம் ஒரு ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுடைய ஆசிரியர் கல்வி தகுதியையும் தாண்டி ஆசிரியர் தகுதி தேர்வு என்று ஆர்டிஇ அனைவருக்கும் கல்விச் சட்டத்தின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த தேர்வில் வெற்றி பெறுவது கட்டாயம். அந்த வெற்றியானது இதுவரை பணியில் சேர்ந்தவர்களுக்கும் பொருந்தும், அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதாமல் பணியில் சேர்ந்தவர்களுக்கும் பொருந்தும் என்று ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெளியிட்ட அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் இந்த தேர்வு நடத்தப்படுகிறது. சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துவதுங்கிறது அரசின் கடமை. அதை யாருமே வந்து குறை சொல்ல முடியாது, தடை செய்யவும் முடியாது. ஏன்னா அரசு தன்னுடைய பள்ளிகளுக்கு தரமான ஆசிரியர்கள் தேவை என்பதன் அடிப்படையில் இந்த தகுதி தேர்வு நடத்துகிறது. ஏற்கனவே தகுதி தேர்வு நடத்துவதற்கான காலமுறை பார்த்தோம்னா ஆண்டுக்கு இரண்டு முறை நடத்த வேண்டும் என்று அந்த அறிமுகத்தில் இருந்தது. இப்பொழுது ஆண்டுக்கு மூன்று முறை நடத்துவதற்கு காரணம், இரண்டாண்டு காலக்கெடுவுக்குள் அனைவரும், அதுவும் குறிப்பாக அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றும் அனைவரும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்ற ஒரு காலக்கெடுவை உச்சநீதிமன்றம் நிர்ணயித்ததன் காரணமாக இவர்கள் வந்து ஆண்டுக்கு மூன்று தேர்வு வீதம் நடத்தி அனைவரையும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வரவேற்கத்தக்கது. இங்கே சில கேள்விகளும் முன்வைக்கப்படுகிறது. அது என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றமானது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற ஒரு ஆணையை மட்டும்தான் வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு மட்டுமே சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துவது என்பது இது அரசோட முடிவாக தான் இருக்கிறது. இதே அரசு தான் ஆசிரியர் தகுதி தேர்வை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறு சீராய்வு மனுவை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. இதே அரசு தான் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு அதற்கான அரசாணை வெளியிட்டிருக்கிறது. இந்த இருவேறான நிலைப்பாடு என்பது இப்பொழுது அந்த மறு சீராய்வு மனுவில் ஏதாவது தாக்கம் ஏற்படுத்துமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்ட வல்லுநர்களுக்கு தான் தெரியும். ஏன்னா இந்தியாவிலேயே எனக்கு தெரிந்த அளவில் ஆசிரியர் தகுதி தேர்வை உச்சநீதிமன்ற தீர்ப்பை முழுமையாக ஏற்று உடனடியாக ஆசிரியர் தகுதி தேர்வு அமுல்படுத்திய மாநிலங்களில் தமிழகம் ஒன்றாக இருக்கலாம். ஏன்னா மற்ற மாநிலங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கு அப்படின்னு தெரியல.
இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய சில கேள்விகள், இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு, சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்து காணொலியில் வெளிவந்த உடனே அதில் இருக்கிற கீழே இருக்கிற கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்பொழுது நிறைய கேள்விகள் இருக்குது. இது வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு, சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு ஆசிரியர்களுக்கு மட்டும் நடத்துவதால் அரசு ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய பலனை தரும் என்ற ஒரு கருத்து இருந்த போதிலும் இதில் சில சிக்கல்கள் எழுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் என்று சொன்னவுடன் அரசானது சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துவோம் என்ற ஒரு அறிக்கை வெளியிட்டது. இதை மற்ற ஆசிரியர் சங்கங்கள், அதாவது அரசு பணியில் இல்லாத ஆசிரியர் தகுதி தேர்வை தேர்ச்சி பெற்று அரசு பணி கிடைக்காத ஆசிரியர் சங்கங்கள் இந்த சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வை எதிர்ப்பதாக அறிக்கையெல்லாம் கொடுத்திருந்தாங்க. அதுவும் இல்லாமல் தேர்ச்சி பெறாத தனியார் பள்ளிகளில் நிதி உதவி பெறும், அதாவது சிறுபான்மையினர் பணிகளில் பணியாற்றுபவர்கள் இவர்களும் வந்து இந்த தேர்வை எழுத வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இருக்கிறார்கள். இப்படி இருக்கும் பொழுது இந்த அரசாணையானது வெளியாக இருக்கிறது. இந்த அரசாணை வெளியானவுடன் அரசு பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் இந்த தேர்வை எதிர்கொள்ள தயாராகி வருகிறார்கள். அதே நேரத்தில் இந்த சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வானது அரசு ஆசிரியர்கள் மட்டுமே எழுதக்கூடியதாக அமையும் என்ற காரணத்தினால் நம் வரும் தகுதி தேர்வில் இன்னும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாளில் ஒரு தகுதி தேர்வு வருது, முப்பது நாளில் அந்த தகுதி தேர்வில் நம்ம பெரிய அளவில் நம்ம பங்கெடுக்கலினாலும் வரும் அடுத்த ஆண்டு அந்த மூன்று தகுதி தேர்வில் நிச்சயம் வெற்றி பெற்றுடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அரசு ஆசிரியர்கள் படித்துக் கொண்டு வருகிறார்கள். இந்த அரசாணையில் குறிப்பிட்டுள்ள பல விஷயங்கள் ஏற்கனவே ஏற்புடையதாக இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கருதப்பட்டதுதான். என்ன அப்படின்னா, சிறப்பான ஆசிரியர்களை கொண்டு இந்த அரசு பள்ளியில் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்களுக்கு பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படும் அப்படிங்கிறதும் இந்த அரசாணையில் குறிப்பிட்டிருக்கு. இங்கே என்ன ஒரு விவாதமான ஒரு கேள்வியாக இருக்குது அப்படின்னா, இந்த அரசாணை குறித்த காணொலிகளில் கீழே அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்பொழுது இந்த அரசாணையானது அரசு ஆசிரியர்களுக்கு மட்டுமானது அப்படின்னா ஏன் அந்த தேர்வை அரசு ஆசிரியர்கள் அல்லாதவர்கள் எழுதக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியை முதல் முதலாக முன்வைக்கிறார்கள். இதற்கு என்ன மிக முக்கியமான காரணம் அப்படின்னா, சிறுபான்மை பள்ளிகளுக்கான அந்த டெட் தேர்வு குறித்த தீர்ப்பு இன்னும் வரல, அது வந்து நிலுவையில் தான் இருக்குது. அதே நேரத்தில் தனியார் பள்ளி ஆசிரியர்கள் அரசு தகுதி தேர்வு எழுத தேவையில்லை என்று எந்த இடத்திலும் உச்சநீதிமன்றம் குறிப்பிடப்படவில்லை. நிச்சயம் அவர்களும் அரசு, அதாவது அந்த ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதியாக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் நோட்டி அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, ஆண்டுக்கு மூன்று முறை நடத்தும் பொழுது அதில் இதுவரை தேர்ச்சி பெறாத தனியார் பள்ளியில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற அல்லது தனியார் பள்ளிகளுக்கு போகக்கூடிய அல்லது மற்ற தேர்ச்சி பெறாத ஆசிரியர்கள் அந்த தேர்வுகளில் பங்கெடுத்து தங்களுடைய ஆசிரியர் தகுதி தேர்வை தேர்ச்சி பெற்று வைத்துக் கொள்வது என்பது வரும் நியமன தேர்வுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற கருத்து அவர்களுக்கும் இருக்கிறது. இப்போ அரசானது அவர்களுக்கு தனியாக மூன்று ஆசிரியர் தகுதி தேர்வு, சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வையும் நடத்தி மீண்டும் மற்றவர்களுக்கு ஒரு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துதல் என்பது வீண் பொருட்செல்வையும் வீணாக வந்து மக்கள் வரிப்பணத்தையும் வீணடிக்கிறது போல் ஒரு தோற்றம் தான் அந்த ஆசிரியர்கள் மத்தியில் இருக்குது. உச்சநீதிமன்றமான தன்னுடைய கருத்தை மிக ஆணித்தரமாக ப்ரமோஷனுக்கு தான் எங்களுக்கு வந்து டெட்டு கம்பல்சரி அப்படிங்கிறத எதிர்த்து தான் எதிர்த்து தான் வந்து ஒரு கேஸ் போட்டாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் அதனுடைய கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுது அனைவருக்கும் அந்த ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் அப்படிங்கிற அளவுக்கு அதனுடைய நோக்கம் இருந்திருக்குன்னா, அந்த ஆசிரியர் தகுதி தேர்வை எந்த இடத்தில் வைத்து அந்த உச்சநீதிமன்றம் யோசிக்கிறது? இப்போ என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, சிறப்பு தகுதி தேர்வு நடத்துவதற்கு உச்சநீதிமன்றத்திடம் ஏதாவது முன் அனுமதி இருக்கிறதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா, இவர்கள் குறிப்பிட்டுள்ள அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் ஆசிரியர்களுக்கென்று நீங்கள் தனியாக தேர்வு நடத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே அரசாசிரியர்களுக்கு தனியாக தேர்வு நடத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு அறிவிப்பும் அதில் இருக்கிற மாதிரி தெரியல.
இருப்பினும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தான் நாங்கள் வந்து சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துகிறோம் என்று அரசாணை வெளியிட்டாலும் உச்சநீதிமன்றம் ஆசிரியர் தகுதி தகுதி தேர்வு நடத்த வேண்டும் என்ற ஒரு அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் வந்து அரசு எடுத்துக்கிச்சு ஒழிய ஆசிரியர் தகுதி தேர்வின் தன்மை குறித்து உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற கருத்தை கேள்விக்குறியாக்கும் ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னா இப்போ வெளியில் இருக்கிறவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, அரசு ஆசிரியர்களுக்கான தகுதி தேர்வை அவர்களே எழுத வேண்டும், அவர்களே வைத்து நடத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இந்த தேர்வோட தரம் எவ்வாறு இருக்கும்? இது வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதிமூணு தேர்ச்சி பெற்றோர் நல சங்கம் எழுப்பப்பட்ட கேள்விகள் இதில் இருக்குது. அவர்களே நடத்தி அவர்களே வந்து தேர்ச்சியை உருவாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு நடைமுறையில் இந்த தேர்வு நடக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்குது. இது ஒருவேளை வந்து ஒரு ஏன் நாங்கள் மற்றவர்களும் இந்த சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வில் பங்கு கொள்ளக்கூடாது என்று அரசையோ அல்லது ஆசிரியர் தேர்வு வாரியத்தையோ நேரடியாக கேட்கும் பொழுது சரியான பதில் கிடைக்கவில்லை என்றால் சங்கங்களாக மாநில அளவில் உயர்நீதிமன்றத்திலோ அல்லது மீண்டும் உச்சநீதிமன்றத்திலோ இந்த வழக்குகள் எடுத்து செல்லும் பொழுது எங்களுக்கும் இதில் வந்து எழுதுவதற்கு அனுமதி வேண்டும் அப்படின்னு ஒரு வழக்குகள் தொடரப்படும் நிலையில் இந்த தகவல் உச்சநீதிமன்றத்துக்கு போகும் பொழுது இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு கொடுத்து அவர்களுடைய தீர்ப்பை எவ்வாறு மாநில அரசு புரிந்து கொண்டு பின்பற்றுகிறது அப்படின்னு ஒரு கேள்வி அவர்களுக்கு எழும். இது ஒருவேளை ஏதாவது உச்சநீதிமன்றத்தில் தவறாக படும் பொழுது அது இன்னும் மோசமான பின்விளைவுகளை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட ஒரு கருத்தாக இருக்குது. ஏன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு சரியான ஒரு வழிமுறை பின்பற்றி ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்த வேண்டும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. ஆனால் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது அரசு ஆசிரியர்களுக்கு மட்டும் எடுக்கணும், பாடத்திட்டங்கள் இது எல்லாமே வந்து ஒரு மாறுபட்டதாக இருக்கும் சூழ்நிலையில் உச்சநீதிமன்றம் கருதுகின்ற தரம் இதில் குறைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தான் கருதப்படுகிறது. நம்ம வெளியில் சொல்லலாம் எந்த தரத்தையும் நாங்கள் குறைக்கல, நாங்கள் வந்து மிக தரமாக தான் ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துகிறோம் அப்படின்னு. இன்னும் சொல்லப்போனால் ஓராண்டுகளுக்கு முன்பு, ஓராண்டு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து மாநில கல்விக் கொள்கை வரையறுக்கும் பொழுதே ஏற்கனவே நடந்து கொண்டிருந்த ஆசிரியர் தகுதி தேர்வை இன்னும் கடினமாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வந்ததாக செய்திகள் வெளியானது. பிறகு அதை பற்றி ஒன்றும் பெருசாக மாநில கல்விக் கொள்கையில் சொல்லலை. அப்படி இருக்கும் பொழுது தரத்தை குறைத்து ஆசிரியர்களை தேர்ச்சி பெற வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் அரசு ஆசிரியர்களுக்கு மட்டுமே தேர்வு நடத்தப்படுகின்றதா அப்படிங்கிற ஒரு கேள்வி பொதுவெளியில் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. அதனால் பெரும்பாலும் எது மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னா சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு என்பதையும் தாண்டி அனைவருக்கும் பொதுவான ஆசிரியர் தகுதி தேர்வை ஆண்டுக்கு மூன்று முறை நடத்துவது என்பது தனியார் பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களும் தேர்வை எழுதி வெற்றி பெறுவதற்காக ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா இது மாதிரி நேரத்தில் அவர்கள் எழுதி தேர்ச்சி பெற்றுக்கொண்டால் இன்னும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு அவர்களுக்கு வந்து பின்னாடி வந்து ஒரு நியமன தேர்வு எழுதுவதற்குள் அது வந்து ஒரு வேளை, ஏன்னா ஆர்டிஇ அப்படிங்கிற அமௌண்ட் வந்து ஒன்றாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரை தனியார் பள்ளிகளுக்கு மத்திய அரசு விடுவிக்கிறது. இதே ஆர்டிஇ சம்பந்தப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் தான் ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த அடிப்படையில் ஏதோ ஒரு காலத்தில் அல்லது பின் உடனடியாக கூட தனியார் பள்ளிகளிலும் குறிப்பிட்ட அளவுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களால் அந்த எட்டாம் வகுப்பு வரை பாடங்களை கையாள வேண்டும் என்ற ஒரு கட்டாயப்படுத்தும் சூழ்நிலையில் அவர்களுக்கு இந்த மூன்று தேர்வுகள் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதையும் வந்து அரசு கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே அனைவருக்கும் அனைவரையும் உள்ளடக்கிய சிறப்பு தகுதி தேர்வை நடத்துவது தான் சரியான ஒரு முடிவாக இருக்கும். தேர்வு நடைபெற்றாலும் கூட நிறைய கேள்விகள் எழுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் மொத்தமாக நடைபெற்ற தேர்வில் வந்து ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் அறுபத்தி எட்டாயிரம் பேர் தான் மொத்தமாக தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இப்பொழுது கிட்டத்தட்ட அரசு பணியில் இருப்பவர்களே ஒன்றரை லட்சம் பேர் பக்கமாக இந்த தேர்வை தேர்ச்சி பெறவில்லை அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு மூன்று தேர்விலே வந்து ஒரு லட்சம் பேர்த்த அல்லது ஒன்றரை லட்சம் பேர்த்த தேர்ச்சி பெற வைக்க முனைப்பு ஏற்பட்டால் இது எப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை வெளியில் தோன்ற வைக்கும்? இதுவரை நடந்த தகுதி தேர்வில் ஆசிரியர்கள் தேர்ச்சி பெறவில்லை, இந்த சிறப்பு தகுதி தேர்வில் மட்டும் இவ்வளவு ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்றார்கள் என்றால் கேள்வித்தாளின் தரம் எவ்வாறு இருந்திருக்கும், அல்லது வந்து கேள்வித்தாள் முன்கூட்டியே வெளியிடப்பட்டதான ஏகப்பட்ட கேள்விகள் வரும். இது வந்து அனைத்து பகுதியையும் யோசித்து தான் ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கேள்விகள் வந்து பொது வழியில் நிறைய கேள்விகள் இருக்குது. எனவே ஒருவேளை அரசானது ஆசிரியர் தகுதி தேர்வை எளிமையாக்கி, ஏன்னா எப்பொழுதுமே வந்து தென் மாநிலங்களை குறிப்பாக வந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இதெல்லாம் வந்து கல்வியில் வந்து மிகவும் முன்னேறிய மாநிலங்கள். இங்கே வந்து கல்விக்கு வந்து வேற யாருமே நமக்கு சொல்லித்தர தேவையில்லை. கல்வியிலும் சரி, கற்றலில் கற்பித்தலில் அனைத்துமே சிறந்த ஆசிரியர்களை கொண்ட பகுதி இது. எனவே இவ்வளவு கடினமான தேர்வு தேவையில்லை, ஓரளவுக்கு எளிமையான தேர்வுகளை நடத்தி ஆசிரியர்களை தேர்ச்சி பெற வைக்க வேண்டும் என்று அரசு கருதினால் அந்த பயன்களை அனைத்து ஆசிரியர்களுக்கும் தர வேண்டும் ஒழிய ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டும் அந்த பயன்களை தருவது ஒரு கேள்வியாக தான் மாறும். ஏன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு கடினமாக இருக்கிறதுன்னு ஒரு உதாரணத்துக்கு தான் வச்சுக்குவோம். இப்பொழுது அரசு பள்ளியில் இருக்கின்ற தேர்ச்சி விகிதமும் தனியார் பள்ளியில் உள்ள தேர்ச்சி விகிதமும் மாறுபடுகிறது. தனியார் பள்ளிகளில் கூடுதலான தேர்ச்சி விகிதம், அரசு பள்ளிகளில் அதை விட கொஞ்சம் குறைவான தேர்ச்சி விகிதம் இருக்கிறது. அரசு ஒரு முடிவெடுத்து தனியார் பள்ளிகளுக்கென்று தனியாக ஒரு தேர்வையும் அரசு பள்ளிகளுக்கென்று ஒரு சிறப்பு பொதுத் தேர்வு நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்க முடியுமா? இது வந்து எவ்வளோ ஒரு கேள்வியான விஷயமாக மாறும். அதே மாதிரி தான் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு தனியாக ஒரு தேர்வும் மற்ற ஆசிரியர்களுக்கு தனியாக ஒரு தேர்வும் நடத்துவது என்பது உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் சாராம்சத்தை கொஞ்சம் கேள்விக்காக கேள்விக்குள்ளாகுமாக தான் இருக்குது. அதனால் இதையும் வந்து அரசு கருத்தில் கொள்ள வேண்டும். இன்னும் சொல்லணும், நிச்சயமாக இந்த கமெண்ட்ஸ் அடிப்படையில் பார்க்கும்பொழுது ஏற்கனவே ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற சங்கத்தினர் ஒரு பக்கமும், இதுவரை ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாமல் தனியார் பள்ளிகளில் பணியாற்றி கொண்டு ஒருவேளை நம்மளையும் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றால்தான் வேலை என்று சொல்லிவிடுவார்கள் என்று பயந்து கொண்டு பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் ஒரு சங்கமாகவும் சேர்ந்து வழக்கை தொடருவார்கள் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் வரும்பொழுது சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வை எழுதக்கூடாது, அதாவது அரசு ஆசிரியர்கள் தவிர மற்ற ஆசிரியர்கள் எழுதக்கூடாது என்பதற்கு அரசு ஏதாவது வலுவான காரணத்தை சமர்ப்பிக்கும் சூழ்நிலை ஏற்படும். அது எத்தகைய காரணமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. அந்த காரணம் வந்து உயர்நீதிமன்றமோ அல்லது உச்சநீதிமன்றமோ ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் இருக்குமான்னு சொல்ல முடியாது. எனவே பொதுவாக இந்த இந்த விஷயத்தை பற்றி நம்ம சொல்லணும் என்னென்னா, அரசு பள்ளி ஆசிரியர்கள் நிச்சயமாக இது எளிமையான தேர்வாக இருக்குன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருந்துடாதீங்க. தேர்வை பொறுத்த வரைக்கும் தயாரித்தல் ரொம்ப கடினமாக தான் இருக்கணும். அதை கருத்தில் கொண்டு தேர்வுக்கு தயாராக வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஒரு கருத்து. தமிழக அரசானது இன்னும் கொஞ்சம் காலம் தாழ்த்தி இந்த அரசாணை வெளியிட்டிருக்கலாம். அதாவது என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் மறுசீராய்வு மனு விசாரணைக்கு வரும் பொழுது அதனுடைய தன்மையை அறிந்து, இன்னும் சொல்லப்போனால் அங்கே வந்து இந்த தகுதி தேர்வு குறித்து சரியான வாதிடல் இல்லாமல் கூட ஏற்கனவே பணியில் இருப்பவர்கள் எழுத வேண்டும் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கலாம்னு கூட சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் மறுபடியும் உச்சநீதிமன்றத்தில் சிறப்பாக வாதிட்டு யாருக்குமே வந்து தகுதி தேர்வு ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு வேண்டாம் என்ற ஒரு தீர்ப்பை பெற முயற்சி செய்யலாம். அப்படி முடியாத பட்சத்தில் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு ஒரு அங்கீகாரம் வாங்கி அதன் அடிப்படையில் இந்த அரசாணை வெளியிட்டிருந்திருந்தால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஏன்னா வல்லுநர்களுக்கு தெரியாமல் இதை வெளியிட்ட வல்லுநர்களுக்கு தெரியாத விஷயம் நமக்கு எதுவும் தெரிய போகிறதில்ல. இருந்தாலும் பொதுவெளியில் மக்கள் மனசாட்சின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இந்த கேள்வி வந்து இந்த தகுதி தேர்வு அரசாணை வருவதற்கு முன்னாலே எழுப்பப்பட்டது. அதை எப்படி ஆசிரியர்களுக்கு ஒரு தகுதி தேர்வும் சிறப்பு தகுதி தேர்வு வந்து அரசு ஆசிரியர்கள் நடத்த முடியும், அதனோட தரம் மாறுபடாது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் பொதுவெளியில் நிறைய வந்தது. ஒரு தேர்வு நடத்த போய் அது மேலே வந்து ஒரு வழக்கை தொடர்ந்து திரும்ப திரும்ப சிக்கலுக்கு உள்ளாக்கி இரண்டு ஆண்டு காலத்தை விரைவாக கடந்துவிட சூழ்நிலை ஏற்பட்டால் இப்பொழுது பணியில் இருக்கும் அரசு ஆசிரியர்களுக்கு அது ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். அரசு வந்து மறுசீராய்வு மனு அதில் இருக்கிற தன்மைகளை ஒவ்வொரு படிப்படியாக ஒன்று எங்களுக்கு வந்து இன்னும் கூடுதலாக இரண்டு ஆண்டுகள் கொடுங்கள் அப்படின்னு மாதிரி ஒரு கேள்வி கேட்கலாம். அல்லது எங்களை மதிப்பெண்ணை குறைத்துக் கொள்வதற்கு ஒரு அனுமதியோ அல்லது ஆசிரியர்களுக்கு இன்னும் சிறப்பாக தகுதி தேர்வு நடத்துவதற்கு ஒரு அனுமதியோன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற கைட்லைன்ஸ் அடிப்படையில் நடத்துச்சுன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா இது வழக்கு தொடர்ந்து வழக்கு வழக்கு வழக்குங்கிற பேரில் ஒரு முழுமையான நிம்மதியான ஒரு இந்த கல்வி கற்றல் நிலையை அரசு அரசு ஆசிரியர்களுக்கு தருவது கொஞ்சம் கேள்விக்குள்ளாக தான் இருக்கிறது. அதனால் கொஞ்சம் அரசு அரசும் சரி, அதே மாதிரி இந்த பிரச்சனையிலிருந்து ஏற்கனவே சொன்னதான் வெளியே வருவதற்கு வேறு ஒன்றுமே இல்லை. சாதாரண அதாவது இந்த தனியாக நடத்தக்கூடிய தகுதி தேர்வில் ஒரு ஆசிரியர் வெற்றி பெற்று விட்டார் என்றால், இப்போ வர இப்போ வரக்கூடிய தகுதி தேர்வு அல்லது இதே மாதிரி பின்னர் வரும் தகுதி தேர்வில் வெற்றி பெற்று விட்டால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சேஃப் அண்ட் செக்யூராக அரசு பள்ளியில் பணியாற்றுவதற்கு சிறந்த வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறதா பொதுவான கருத்தாக இருக்குது. இருந்தாலும் மேற்கொண்டு இன்னும் வருங்காலங்களில் எப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஆனால் ஒரு கேள்வி உறுதியாக வைக்கப்படுகிறது. திரும்பவும் சொல்கிறேன், ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதுவது எழுதுவது ஒவ்வொரு ஆசிரியரின் கடமை. தேர்ச்சி பெறாதவர்கள் அதை எழுதுவது என்பது அவருடைய உரிமை. இதன் அடிப்படையில் ஏன் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வை அனைத்து ஆசிரியரும் எழுதக்கூடாது என்பதற்கு சரியான காரணத்தை அரசு வெளியிட வேண்டும். அந்த காரணம் ஏற்புடையதாக இருக்கும் பொழுதுதான் இந்த சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு சாத்தியமாகும். இல்லாத பட்சத்தில் ஒருவேளை தேர்வு நடத்தி முதல் தேர்விலே வந்து ஒரு எழுபதாயிரம் ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்றார்கள் என்று சொன்னால் இதுவரை நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி விகிதத்தையும் இந்த தேர்ச்சி விகிதத்தையும் ஒப்பிட்டு இதன் சார்பாக ஏதேனும் வழக்கு, ஏன்னா நம்ம பேசுகிறது தமிழ்நாடு சார்ந்த பிரச்சனைகள் மட்டும் கிடையாது. ஏன்னா இது மாதிரி வழக்கை ஜம்மு காஷ்மீர்லையும் போடலாம், மேகாலயாவிலும் போடலாம், அருணாச்சல பிரதேசத்திலும் போடலாம், ஆந்திராவிலையும் போடலாம். அதனால் ஏதோ ஒரு வழக்கின் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் ஏதாவது ஒரு மாற்று தீர்ப்பை வழங்கினால், சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வை குறித்து ஒரு கேள்வி எழுப்பினால் மீண்டும் ஒரு சிக்கலுக்குள் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதை அனைத்தும் கருத்தில் கொண்டு அரசு ஒரு பக்கம் செயல்பட்டாலும் ஆசிரியர்களை பொறுத்தவரை வரும் தகுதி தேர்வு, இப்போ அந்த அடுத்த மாதத்தில் நடக்கக்கூடிய தகுதி தேர்வை மிகச் சிறப்பாக எதிர்கொண்டு வெற்றி பெற்றுவிட்டால் இந்த பிரச்சனையிலிருந்து மொத்தமாக வெளிவந்து அவர்களுடைய பணியை சிறப்பாக செயல்படுத்த பயனுள்ளதாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் சிறப்பு தகுதி தேர்வை எதிர்கொண்டாலும் கூட மீண்டும் நடக்கக்கூடிய பொது தகுதி தேர்வையும் எழுதி வெற்றி பெற்று வைப்பது கூடுதல் பலமாக அவர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நடப்பதை பார்ப்போம். ஓகே, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். Thank you, thank you.